மத்திய அமைச்சராக இருந்த வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள் I N T U C மாநில தலைவராக இருந்தவர். அப்படி மிகப்பெரிய வரலாறுகளுக்கு சொந்தமானவர்கள் எல்லாம் மாநில தலைவராக இருந்த I N T U சியின் ஒரு இளைஞரை கையை காட்டி இவருக்கு அந்த வாய்ப்பினை தாருங்கள் என்று நான் கேட்கிற போது அருமை தலைவர் சுவாமிநாத் ஜெய்ஸ்வால் அவர்கள் அவரை மாநில தலைவராக அங்கீகரித்து கொடுத்திருக்கின்றார். அதற்காக நான் இந்த நேரத்திலே அகில இந்திய I N T U C தலைவர் சுவாமிநாத் ஜெய்ஸ்வால் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். அருமை சகோதரர்களே, இங்கே ஐந்து அல்லது பத்து கிலோமீட்டர் தொலைவிலே வயநாட்டிலே இந்த இயக்கத்தினுடைய தலைவர் நாடி நரம்பாக இருக்கின்ற இந்த தேசத்தை உலகெங்கும் மதிப்புமிக்க தேசமாக மாற்றிக் கொடுத்த நேரு குடும்பத்தின் வாரிசு, நேருவின் கொள்ளு பேத்தி, அருமை அன்னை இந்திரா காந்தி அவர்களுடைய பேத்தி, நம்முடைய தலைவர் இளம் தலைவர் ராஜீவ் காந்தி அவர்களுடைய மகள், நம்முடைய தலைவர் அருமை அன்னை சோனியா காந்தி அவர்களுடைய மகள், நம்முடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய சகோதரி இங்கே அருகாமையிலே வயநாட்டிலே தேர்தலிலே, பாராளுமன்ற தேர்தலிலே, இடைத்தேர்தலிலே போட்டியிடுகின்றார். இதை நான் சேரம்பாடியிலே ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், இங்கே இருக்கின்ற நம்முடைய மக்களுக்கு வயநாடு தொகுதியிலே சொந்தம் இருக்கும், இங்கே இருப்பவர்களுக்கு அங்கே சகோதரன் இருப்பான், இங்கே இருப்பவர்களுக்கு அங்கே சகோதரி இருப்பார், இங்கே இருப்பவருடைய சிறிய தகப்பனார் அங்கே இருப்பார்.